இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். இந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா வாழக்கூடிய எல்லா மனிதர்களுமே ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் விலகி எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைச்சி முடிந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே இல்லாம இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ன்ற எண்ணமும் விருப்பமும் எல்லார் இடத்துலயும் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம், நம்ம வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு தான். இந்த தீர்வை பத்தி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகளே இல்லாம போயிடும். கேட்க ஆச்சரியமா இருக்கு இல்லையா? கதையை கேட்டா அதுக்கு பிறகு அந்த தீர்வு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு நபர், அவர் பேர் சுந்தரவேல். அவர் குடும்பத்துல மனைவி, பிள்ளைகள் மற்றும் பெற்றோர் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்து வந்தாங்களாம். சுந்தரவேல் கிட்ட நல்ல வேலை இருந்துதான். அது மட்டும் இல்ல, வேண்டிய அளவுக்கு வருமானமும் இருந்துதான். ஆனா பார்த்தோம்னா சுந்தரவேலுக்கும் அவர் குடும்பத்துல அவருடைய மனைவி, சில சமயத்துல பெற்றோர் கூட கூட எப்ப பார்த்தாலும் சண்டை வாக்குவாதம்னு வந்துகிட்டே இருக்குமா. குடும்பத்துல மட்டும் இல்ல, அவருடைய நண்பர்கள், அவர் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள், இவங்க கூடலாம் கூட அவருக்கு ஏதாவது ஒரு வாக்குவாதம் பிரச்சனைன்னு வந்துகிட்டே இருக்குமா. சில நேரத்துல உடல் பிரச்சனை, சில சமயம் எதிர்பாராத புதுவிதமான பிரச்சனை, இப்படின்னு வருஷம் முழுவதும் ஏதாவது ஒரு பிரச்சனை அவர் துரத்திக்கிட்டே இருக்குமா. இப்படி இருக்கும்போது அவர் கிராமத்துல ஒரு பாபா வந்தாராம். அவரை பார்க்கறதுக்கு மக்கள் எல்லாம் கூட்ட கூட்டமா ஓடிட்டு இருந்தாங்களாம். சுந்தரவேலு விசாரிச்சு பார்த்தாராம், எதுக்காக மக்கள் எல்லாம் இந்த பாபாவை பார்க்கறதுக்காக இப்படி ஓடிட்டு இருக்காங்கன்னு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுதான், அந்த பாபா ஏதோ மந்திரம் தந்திரம் எல்லாம் செய்யறாராம், அது மூலமா மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சு அதுக்கு அதுக்கு அது மட்டும் இல்ல, அதுக்கு பிறகு அவங்களுக்கு பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாராம். இதை கேட்ட உடனே சுந்தரவேலுக்கு ஆச்சரியமா இருந்ததாம். சரி, பாபா போய் பார்த்து நாமளும் இதுக்கு எத்தனா ஒரு வழி பார்க்கணும்னு பாபா போய் சந்திச்சாராம். பாபாவை பார்த்து தனக்கு இருந்த பிரச்சனையெல்லாம் எடுத்து சொன்னாராம். அதை கேட்ட பாபா சொன்னாராம், உன் பிரச்சனைக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு தீர்வு கிடைக்கும், இனிமேலும் உன் வாழ்க்கையில பிரச்சனையே வராத மாதிரி என்னால செய்யவும் முடியும். அதுக்கு முன்னாடி நீ காணிக்கையா ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து ஒரு பொட்டலம் மடிச்சு என் முன்னாடி வச்சுடு. அதுக்கு பிறகு நான் சொல்றத சில விஷயங்களை நீ செய்தா மட்டும் போதும், உனக்கு நான் சில மந்திரமோ தந்திரமோ செய்து ஒரு தாயத்தை தயார் பண்ணி தரேன், அதை நீ கட்டிக்கினா போதும், உனக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இனிமேல் உன் வாழ்க்கையில பிரச்சனையே வராது அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டவொடனே சுந்தரவேலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தான். சொல்லுங்க பாபா, என்ன செய்யணும் நான் செய்யறேன்னு சொன்னாராம். அப்போ பாபா சொன்னாராம், ஒன்றும் இல்லை, நீ வந்து மயானத்துக்கு போகணும், அங்க போய் கொஞ்சம் மண்ணும் சாம்பலும் எடுத்துக்கிட்டு வரணும், அது உன் கைப்பட நீ எடுத்துட்டு வரணும், அப்பதான் பலி பலிக்கும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு சுந்தரவேலும் ஒத்துக்கிட்டாராம். ஒத்துக்கிட்டு மயானத்துக்கு போனாராம். அங்க போய் பார்த்தா ஒரு பிணம் எரிஞ்சுக்கிட்டு இருந்துதான். அது பக்கத்துல சன்னியாசி போல தோற்றம் உள்ள ஒருத்தர் உக்காந்துட்டு இருந்தாராம். உக்காந்துக்கிட்டு அவரு ரொம்ப ஆவேசமாவும் ரொம்ப சத்தமாவும் பேசிக்கிட்டு இருந்தாராம். அவர் என்ன பேசுறாருன்னு சுந்தரவேலு பக்கத்துல போய் நின்று கேட்டாராம். அப்ப பார்த்தா அந்த சன்னியாசி சொல்லிட்டு இருந்தாராம், இந்த மனிதர்கள்லாம் வாழ்க்கைய வாழும் போது என்ன ஒரு ஆட்டம் ஆடுறாங்க, சுகத்துக்காக பணம் பொருள்னு அது பின்னால ஓட்டமா ஓடுறாங்க. கஷ்டமும் பிரச்சனையும் துக்கமும் வரும்போது அதை பார்த்து பயந்து நடுநடுங்கி ஓ-, ஓட்டமா ஓடுறாங்க. இப்படின்னு வாழ்நாள் முழுவதும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. வாழ்க்கையை நிம்மதியா வாழதே இல்லை. கடைசியில ஒரு நாள் உயிர் பிரிஞ்சிடுது. அது அவங்களுக்கு கூட தெரிய மாட்டேங்குது அது எந்த க்ஷணத்துல பிரிய போகுதுன்னு. ஆனா பிரிஞ்சிடுது. பிரிஞ்ச பிறகு என்ன, எல்லாரும் இந்த மயானத்துக்கு வந்துடுறாங்க. இங்க வந்து பிணமா கிடக்குறாங்க, அந்த உடலை எரிக்கிறாங்க. ஆனா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியறது இல்ல. ரொம்ப அமைதியா படுத்திருக்காங்க. எல்லாமே எரிஞ்சு முடிஞ்சு சாம்பலா போயிடுது. இதை புரிஞ்சுக்கிட்டா எதுக்காக வாழ்க்கைய வாழும் போது இவ்வளோ ஒரு கஷ்டம் நஷ்டம் ஓட்டம் இதெல்லாம், அமைதியா வாழ்க்கைய வாழலாம் இல்லையா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தாராம். பக்கத்துல நிக்கிற சுந்தரவேலை பார்த்து கேட்டாராம், எதுக்காகப்பா நீ மயானத்துல வந்திருக்கேன்னு. சுந்தரவேல் தான் வந்த காரணத்தை சொன்னாராம். அதை கேட்ட சன்னியாசி சிரிச்சாராம். எந்த பாபாவா இருக்கட்டும் ஜோதிடரா இருக்கட்டும் யாராலையும் யார் பிரச்சனையும் தீர்க்க முடியாது. வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை நாம தான்ப்பா தீர்க்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட சுந்தரவேல் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு, நீங்க சொல்றது சரிதான், உங்களை பார்த்தா ஞானி மாதிரி தெரியுது, எனக்கு எதனா ஒரு நல்ல வழி இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சுந்தரவேல் கேட்க சன்னியாசி சொன்னாராம், கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவியை உனக்கு செய்யறேன், என் கூட வா அப்படின்னு சுந்தரவேல ஒரு ஆற்றுக்கிட்ட இட்டுன்னு போனாராம். பக்கத்துலேயே ஒரு ஆறு ஓடிட்டு இருந்ததாம். அங்க ரெண்டு பேரும் போய் நின்னாங்களாம். கொஞ்ச நேரம் அந்த சன்னியாசி அமைதியா நின்னாராம். அதை பார்த்துட்டு சுந்தரவேல் கேட்டாராம், என்ன நீங்க என்னை கூட்டிட்டு வந்துட்டு இங்க அமைதியா நிக்கிறீங்களேன்னு. இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசி பின்பக்கமா வந்து ஆஹ் சுந்தரவேல ஆற்றுக்குள்ள தள்ளி விட்டுட்டாராம். அந்த ஆறு கொஞ்சம் ஆழமா இருந்ததாம். சுந்தரவேலுக்கு நீச்சலும் தெரியாதாம். அது உள்ள விழுந்த உடனே சுந்தரவேலால வெளியே வர முடியாத பயந்து போய் கையங்கால அடிக்க ஆரம்பிச்சாராம். அடிச்சுட்டு சன்னியாசியை பார்த்து சொன்னாராம், உங்களுக்கு என்ன புத்தி பேதலிச்சு போயிருக்கா, நீங்க என்ன பைத்தியமா, ஆஹ் உங்களுக்கு புத்தி சுவாதீனம் இல்லையா, என்ன எதுக்காக ஆத்துக்குள்ள புடிச்சு தள்ளுனீங்க, எனக்கும் நீந்தவும் தெரியாது, நான் இதுல மூழ்கி செத்துடுவேன் போல இருக்கேன், வாங்க வந்து என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு அலற ஆரம்பிச்சாராம். ஆனா சன்னியாசி ரொம்ப அமைதியா அங்க நின்னுட்டு இருந்தாராம். அந்த சுந்தரவேலுக்கு ஒண்ணுமே புரியலையாம். அதுக்கு என்ன வழின்னு தேடும் போது சாலை ஓரத்துல சில மக்கள் போயிட்டு இருந்தாங்களாம். அவங்கள பார்த்துட்டு சுந்தர சுந்தரவேல் ரொம்ப சத்தமா கத்த ஆரம்பிச்சாராம், என்னை யாராவது வந்து காப்பாத்துங்களே காப்பாத்துங்களேன்னு. ஆனா அவங்க காதுலயும் சுந்தரவேல் கத்துறது போய் விழலன்னு தெரியலையா, இல்ல யாருமே அந்த பக்கம் திரும்பி வரலையா. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்களாம். ஒரு கட்டத்துக்கு பிறகு சன்னியாசி தன் ஆற்றுக்குள்ள குதிச்சாராம். குதிச்சு போய் சுந்தரவேலை ஆற்றங்கரை ஓரமா கொண்டு வந்தாராம். கரைக்கு வந்த சுந்தரவேலு சன்னியாசியை பார்த்து கேட்டாராம், எதுக்காக நீங்க என்ன ஆற்றுக்குள்ள தள்ளி விட்டீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தாமதமாகி இருந்தா என் உயிரே போயிருக்கும். ஆற்றுக்குள்ள எவ்வளவு ஆழமா தண்ணி, அந்த அந்த ஆழத்துல என்னால நீந்தி வெளியே வரவே முடியல. ஆழம் மட்டும் இல்ல, ரொம்ப தண்ணி அதிக வேகமா ஓடிட்டு இருந்தது. ஒரு பக்கம் உங்களை உதவிக்கு கூப்பிடுற, நீங்களும் வந்த பாடு இல்ல. சாலை ஓரமா சில பேர் நடந்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தோம் நான் எவ்வளோ குரல் கொடுத்து பார்த்தேன். ஆனா யார் காதுலயோ விழலன்னு தெரியலையோ, இல்ல அவங்க அவங்க வேலை தான் முக்கியம்னு அவங்க அவங்க கடந்து போயிட்டாங்க. இப்படின்னு யாருமே எனக்கு உதவிக்கு வரல அப்படின்னு மூச்சு விடாம பேசி முடிச்சாராம். அதை கேட்ட சன்னியாசி, இதுல என்ன பெரிய விஷயம், நான் கூட தான் ஆற்றுக்குள்ள குதிச்சேன், குதிச்சு வந்து உன்னையும் கூட்டிட்டு கரையோரமா வரலையா, இதை ஏன் பெருசுப்படுத்தி பேசுற அப்படின்னு சன்னியாசி சொல்லவும் சுந்தரவேல் சொன்னாராம், உங்களுக்கு நீச்சல் தெரியும், அதனால ஆற்றுக்குள்ள குதிச்சீங்க, ரொம்ப ஈஸியா வெளியே வந்துட்டீங்க. ஆனா எனக்கு தான் நீச்சலே தெரியாத, அதுக்கப்புறம் நான் எப்படி நீச்சல் அடிச்சுட்டு வெளியே வர முடியும், இது என்ன கேள்வி அப்படின்னு சுந்தரவேல் சொன்னாராம். அதை கேட்ட சன்னியாசி சொன்னாராம், அப்போ முதல்ல நீ தெளிவா ஒரு காரணத்தை புரிஞ்சுக்கணும். நீ இது வரைக்கும் என்ன சொன்ன, நான் உன்னை காப்பாத்த வரல, சாலையோரமா சில பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க, அவங்க உன்னை காப்பாத்த வரல, ஆற்றுக்குள்ள தண்ணி ரொம்ப அதிகமா இருந்தது, ஆழமா இருந்தது, கையை காலை அடிச்சு பார்த்த, ஆனா உன்னால வெளியே வர முடியல அப்படின்னு எல்லார் மேலேயும் பழிய சுமத்தின, எல்லாரையும் காரணம் சொன்ன உன் பிரச்சனைக்கு. ஆனா முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உனக்கு நீந்த தெரியல. உனக்கு நீந்த தெரிஞ்சிருந்ததுன்னா நீயும் என்ன மாதிரி ரொம்ப ஈஸியா ஆற்றுக்குள்ள இருந்து வெளியே வந்திருக்கலாம். அதை ஒண்ணு புரிஞ்சுக்காம நீ எல்லார் மேலேயும் பழிய சுமத்துற. இதே போலதான் நம்ம வாழ்க்கையிலையும் மனிதர்களும் சரி சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமா எப்போதும் இருக்காது. அதனால பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருக்கும். பிரச்சனைகள் வரும்போது அதை கண்டு நம்ம பயப்படக்கூடாது, ஓடி ஒளியக்கூடாது, யார் மீதும் பழியும் சுமத்தக்கூடாது. பிரச்சனை என்ன, அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, அதை தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு அதுக்கான வேலைகளை நம்ம செய்தோம்னா பிரச்சனை வந்த வழியே திரும்பி போயிடும் அப்படின்னு சன்னியாசி சுந்தரவேலை பார்த்து சொன்னாராம். சுந்தரவேலுக்கும் சன்னியாசி சொன்னது எல்லாம் புரிஞ்சுதான் அவரும் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போனாராம். எனவே நண்பர்களே, பிரச்சனைகள் வரும்போது அதை கண்டு பயப்படாமல் ஓடாமல், பிரச்சனைக்கு காரணம் மற்றவங்க, காலம், நேரம் இப்படின்னு பழிபாவம் சொல்லாம நமக்கு ஏற்பட்டு இருக்கும் பிரச்சனைக்கோ சங்கடத்துக்கோ காரணம் என்ன, அதுக்கு முக்கியமான காரணம் என்ன என்பது நம்ம கண்டுபிடித்து விட்டோம்னா தீர்வை ரொம்ப சுலபமா தேடி விடலாம். அதற்கு வேண்டிய வழியும் தானாகவே பிறந்துவிடும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம சொல்லுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.